ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது பகுதி தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருமாலை பிரபந்தத்தின் ஏழாவது பாசுரத்தை நாம் இன்று இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். தொண்டு பூண்டு அமுதம் உண்ணா தொழும்பர் என்றும் புல்கவ்வ கிடக்கின்றீரே என்றும் எங்களை இகழ்வதால் பயன் என்ன? சென்ற பாசுரங்களிலே ஆழ்வார் சம்சாரிகளை பார்த்து, எம்பெருமானிடம் ஈடுபடாமல் இருக்கிறீர்களே, நீங்கள் தொண்டு பூண்டு அமுதம் உண்ணா துளும்பர், நீசர்களாக இருக்கிறீர்களே, நீங்கள் இப்படி இருந்தால் உங்கள் நீங்கள் இறந்த பிறகு உங்கள் உடலை கழுகுகள் போன்ற புல் கவ்வ கவ்வதற்கூட இயலாது, இது நன்றி கொன்ற அவனுடைய மாமிசம், அதனால் வேண்டாம் என்று விட்டுவிட்டு போயும் அளவுக்கு இருக்கின்றீர்களே என்றெல்லாம் இகழ்ந்து பேசினார். அதை பார்த்து சம்சாரிகள் ஆழ்வாரிடம் கேட்கிறார்கள், தொண்டு பூண்டு அமுதம் உண்ணா தொழும்பர் என்றும் புல்கவ்வ கிடக்கின்றீரே என்றும் எங்களை இகழ்வதால் என்ன பயன்? உலக இயற்கை இப்படித்தானே இருக்கிறது. தன் துழாய் மாலை மார்பன் என்று சரணடையத்தக்கவனாகச் சொன்ன அவன் பரமபதத்தில் எட்ட முடியாதபடி இருப்பவனாகையாலே எங்களால் அவனை கிட்டச் சென்று அடைய முடியவில்லை. மேலும் சரணடைவதற்கு தடைகளும் பல இருக்கின்றன. அந்த தடைகளையும் போக்க வழி சொல்லி சரணடைய தக்கவனையும் நீர் காட்டித் தருவீர் என்று சம்சாரிகள் சொல்வதாக கொண்டு இங்கே வந்து அவதரித்து தடைகளை போக்குவதே இயல்பாக கொண்டவனான சக்கரவர்த்தி திருமகனையே சரணடைவீர்களாக என்கிறார் இந்த பாசுரத்திலே. புலை அறம் ஆகி நின்ற புத்தொடு சமணமெல்லாம், புலையறம் ஆகி நின்ற புத்தொடு சமணமெல்லாம் கலையறக் கற்ற மாந்தர் காண்பரோ கேட்பரோதாம், கலையறக் கற்ற மாந்தர் காண்பரோ கேட்பரோதாம், தலையறுப்புண்டும் சாவேன் சத்தியம் காண்மினையா இலையினா சிலையினால் இலங்கை செற்ற தேவனே தேவனாவான் என்பதுதான் இன்றைய பாசுரம். புலையறம் ஆகி நின்ற புத்தொடு சமணமெல்லாம் கலையறக் கற்ற மாந்தர் காண்பரோ கேட்பரோதாம், தலையறுப்புண்டும் சாகேன் சத்தியம் காண்மின் ஐயா சிலையினால் இலங்கை செற்ற தேவனே தேவனானான். தன்னுடைய வில்லினாலே இலங்கையை வென்ற ராமபிரானே தேவன், அவனை சரணடையுங்கள். அந்த ராமபிரான் தான் இங்கே திருவரங்கத்திலே அரங்கநாதனாக பள்ளி கொண்டிருக்கிறான் என்பதையும் சொல்லி சம்சாரிகள் அவனிடம் ஈடுபட வேண்டும், சரணடைய வேண்டும் என்று சொல்வதாக அமைந்திருக்கிறது இந்த பாசுரம். முதலிலே பதவுரை பார்க்கலாம். கலை என்றால் சாஸ்திரங்கள். கலையற கற்ற மாந்தர், கலை அறக்கற்ற மாந்தர், நன்றாக சாஸ்திரங்களை நன்றாக கற்று தாத்பரியம் உணர்ந்த மனிதர்கள். புலையறம் ஆகி நின்ற நீச தர்மமாக இருக்கக்கூடிய புத்தொடு சமணமெல்லாம், பௌத்த மதம், புத்த மதம், சமண மதம் முதலிய மற்ற மதங்களையும் காண்பரோ, நெஞ்சாலே ஆராய்வார்களோ, கேட்பரோ.
காதினால் தான் கேட்பார்களோ? மேலும் தலையறுப்புண்டும், என் தலையானது அறுக்கப்பட்டாலும் சாகேன், நான் சாக மாட்டேன். ஐயா பெரியோர்களே, காண்மின், உங்கள் முன்னிலையிலே காட்டுகிறேன் பாருங்கள், சத்தியம், இது சத்தியம். சிலையினால் இலங்கை செற்ற தேவனே தேவனாவான், வில்லினால் இலங்கையை அழித்து அதனால் வந்த சிறப்பினை உடைய எம்பெருமானே அனைவருக்கும் சரணடையத்தக்கவனாவான் என்பது இன்றைய இந்த பாசுரத்தினுடைய பதவுரை. நூல்களை நன்கு கற்று தாத்பரியம் உணர்ந்த மனிதர்கள் நீச தர்மமாக இருக்கக்கூடிய பௌத்த மதம், சமண மதம் முதலியவற்றை மற்ற முதலிய மற்ற மதங்களையும் நெஞ்சால் கூட ஆராய்வார்களோ? காதினால் தான் கேட்பார்களோ? கேட்க மாட்டார்கள். மேலும் என் தலையானது அறுக்கப்பட்டாலும் நான் சாக மாட்டேன். பெரியோர்களே, உங்கள் முன்னிலையிலேயே காட்டுகிறேன் பாருங்கள், இது சத்தியம். வில்லினால் இலங்கை நகரை அழித்து அதனால் வந்த புகரையுடைய சிறப்பையுடைய எம்பெருமானே தேவனாவான், பரம்பொருளாவான் என்கிறது என்பதுதான் இந்த பாசுரத்துடைய பொருள். காண்பரோ, மனதால் ஆராய்வார்களோ? என்னுடைய உடலிலிருந்து தலையை வெட்டினால் கூட நான் சாக மாட்டேன் என்பதை நேரே பார்த்தாவது ராமபிரானே அடையத்தக்க பரம்பொருள் என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள் என்கிறார் ஆழ்வார். இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். புலை அறம் ஆகி நின்ற புத்தொடு சமணமெல்லாம் தாழ்ந்தவர்கள் மற்றும் தாழ்ந்தவர்கள் பற்றக்கூடிய நான்கு வகை பௌத்த மதமும் சமண மதமும் முதலான புறச்சமயங்கள் எல்லாம், இந்த புறச்சமயங்கள் இவையெல்லாம் வேதத்தை ஏற்றுக்கொள்ளாதவை, பாக்கிய மதங்கள் என்று பெயர். அது சொல்லக்கூடியது புலையறம் நீச தர்மம். அதாவது பௌத்தர்களில் நான்கு வகைகள் உண்டு. அதிலே ஒரு வகையான வைபாஷிகன், ஞானமும் அந்த அறிவுக்கு விஷயமான பொருள்களுமே உள்ளன, அறிபவன் ஆகிற ஞாதா இல்லை, இதில் பிரமாணம் பிரத்யட்சமும் அனுமானமுமாகும் என்று சொல்கிறான். இரண்டாவது வகையான சௌராந்திகன், ஞானமே இருக்கிறது, அறிபவன் யாரை அறிய வேண்டுமோ அந்த ஞாதா இல்லை, ஞானம் பல வகைப்பட்டிருப்பதால் பல வகைப்பட்ட ஞான விஷயமான பொருள்களும் உள்ளன என்று அனுமானத்தால் அறிகிறோம் என்கிறான். மூன்றாவது வகைப்பட்ட யோகாசாரன் என்ன சொல்கிறான் என்றால், பிரத்யட்சத்தாலே பிரத்யட்சத்தாலோ அனுமானத்தாலோ அறியலாம்படி ஞான விஷயமான பொருள் எதுவும் இல்லை, ஞானம் மாத்திரமே உள்ளது என்று சொல்கிறான் மூன்றாம் அவன். இந்த மூவருமே தாங்கள் ஒப்புக்கொள்ளும் பொருள்களை கணப்பொழுதே நிலை நிற்கும் சணிக பொருள்களாகவே கொள்கின்றனர், நிலையற்ற பொருள்களாகவே கொள்கின்றனர். நான்காவது வகைப்பட்ட மாத்தியமிகனோ யோகாச்சாரன் ஒப்புக்கொண்ட ஞானமும் இல்லை, எல்லாம் சூன்யமே என்று சர்வ சூன்யவாதம் செய்கிறான்.
இவர்கள் இந்த புத்த மதத்தை மறுக்கும் சமணன் என்ன சொல்கிறான்? எல்லாவற்றையும் சூன்யம் என்று சொல்லலாமோ? காரியமாகவும் காரணமாகவும் இருக்கும் இந்த உலகம் நித்தியமாகவும் அனித்தியமாகவும் உள்ளது, பேதமற்றதாயும் உள்ளது, உண்மையாயும் உள்ளது, பொய்யாயும் உள்ளது. இந்த வண்ணமாக பலபடிபட்டு பலபடிப்பட்டு இருப்பது இந்த உலகம் என்று சொல்கிறான். இப்படி சொல்லுகிற தாழ்ந்தவர்கள் பற்றும் தாழ்ந்த மதங்களை மதங்களை புலை அறம் என்கிறார் ஆழ்வார். புலை அறம் ஆகி நின்ற நெல் பயிருக்கு களை போலே இந்த மதங்கள் வைதிக மதத்துக்கு முரண்பட்டவையாய் நீண்ட நாட்களாக உள்ளன. எல்லாம் என்றதாலே சாங்கிய மதம், வைசேஷிக மதம் முதலான வேதத்துக்கு புறம்பான பாகிய மதங்கள், வேதத்தை ஒப்புக்கொண்டு அதற்கு அவப்பெயர் சொல்லும் சைவம் முதலிய குத்ருஷ்டி மதங்கள் ஆகிய எல்லா மதங்களையும் காட்டுகிறார் என்று சொல்லலாம். இவற்றை நீச தர்மம் என்பது எப்படி என்றால், ஈஸ்வரனுக்கு உடமையான இந்த உலகிலே ஒரு சேதனனை கொன்றவர்களுக்கு எல்லையற்ற பாவம் சொல்லப்படுகிறது. ஈஸ்வரனையும் ஈஸ்வரனுடைய செல்வமான சேதனா சேதனங்களையும் அஞ்ஞானமாகிற கத்தியாலே அழிக்க பார்க்கிறவர்களாகையாலே பெரும் பாபிகளான இவர்களை நீசர்கள் என்றும் இவர்களது மதங்களை நீச தர்மம் என்றும் சொல்ல குறையில்லை என்று உரையிடுகிறார். அழிக்க முடியாத உண்மை பொருள்களை தங்களுடைய விதண்டாவாதங்களாலே அழிக்க முயல்பவர்கள் அன்றோ இவர்கள் அனைவரும். கலையற கற்றமாந்தர். ஸ்ருதி, ஸ்மிருதி, இதிகாசங்கள், புராணங்கள், நல்ல தர்க்கங்கள் முதலான நல்ல பிரமாணங்களை பற்றி நிற்பவர்களாய் வேதத்தின் கரிய கருத்து அறிய பெற்றவர்கள். கலையற கற்றமாந்தர் அவர்களில் ஆவார், அவர்களாவார் என்று கூரத்தாழ்வான் போன்றவர்களை சொல்லுகிறார். காண்பரோ கேட்பரோதான் முற்கூறிய புலைச்சமயங்களை இவர்கள் நெஞ்சாலே நினைப்பதையும் ஆராய்வதையும் செவியாலே கேட்பதையும் செய்வார்களோ? செய்ய மாட்டார்கள். ஒரு சமயம் கூரத்தாழ்வான் சிறு வயதில் இருக்கும்போது இஷ்ட சித்தி என்னும் புறச்சமய நூலை அந்த சமயத்தைச் சேர்ந்தவர்கள் சிலர் வாசித்து வரும்போது அதை சிறிது நேரம் கேட்டுக்கொண்டிருந்துவிட்டு வீட்டுக்கு தாமதமாக வந்தார். அவரது திருத்தகப்பனாரான கூரத்தாழ்வார், ஆழ்வான் கலையறக் கற்றமாந்தர் காண்பரோ கேட்பரோதான் என்று ஆழ்வார் அருளியிருக்க நீ அதை கேட்கலாமோ என்று சொல்லி ஸ்ரீபாத தீர்த்த துளிகளை அவர் தலைமேல் தெளித்து அவரை பரிசுத்தப்படுத்தி வீட்டில் சேர்த்து கொண்டார் என்னும் ஐதீகம் இங்கே அனுசந்திக்கத்தக்கது. வேதத்துக்கு புறம்பான பாகியர்களும் வேதத்துக்கு அவப்பொருள் சொல்லும் குதிருஷ்டிகளும் நமக்கு தீங்கு செய்தால்தான் நம்மால் பொறுக்க முடியாதவர்களாய் இருப்பார்கள் என்பதில்லை. அவருடைய சத்தையே, அவருடைய இருப்பே நம் தரிசனத்திற்கு தீங்கு இலக்கையாலே நம்மால் பொறுக்க முடியாது. அதே போல பகவத் பாகவதர்கள் நமக்கு நன்மை செய்தால்தான் தாரகராய் இருப்பார்கள் என்பதில்லை. அவருடைய இருப்பே நம் தரிசனத்திற்கு நன்மை பயப்பதாகையாலே நமக்கு தாரகம். இந்த நிலை எவனுக்கு ஏற்படுகிறதோ அவனே தரிசனத்தில் ஊன்றினவனாயிருப்பான் என்பதுதான் கருத்து. தலையறுப்புண்டும் சாவேன், தலையறுப்புண்டும் சாகேன், ரெண்டு பாடங்கள் இருக்கிறது. சாவேன் என்றாலும் சாகேன் என்றாலும் பொருள் ஒன்றுதான். ஆனால் ரெண்டு பாடங்கள் இருக்கின்றன. அதனால் தலை தலையறுப்புண்டும் சாகேன் சத்தியம் காண்பின் ஐயா. குற்றமற்ற வேதத்தை பிரமாணமாக நம்பியிருக்கும் உறுதி இல்லாதவர்களுக்கும் எம்பெருமானே சரணடையத்தக்க பரம்பொருள் என்னும் விஷயத்தை பிரத்யட்ச பிரமாணத்தாலே நிரூபிக்கிறேன், உங்கள் கண் முன்னாலேயே நிரூபிக்கிறேன், அதை கண்டாவது உறுதி கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். உலகில் தான் சொல்வது உண்மை என்பதை நிரூபிப்பதற்காக இரும்பாலான மழு என்ற ஆயுதத்தை பழுக்க காய்ச்சி, நான் சொல்வது உண்மையானால் இந்த மழு என்னை சுடாது ஒழிக என்று சத்தியம் செய்து அந்த பழுக்க காய்ச்சிய மழுவை கையிலேந்தி அது தன்னை தன் கையை சுடாமல் இருப்பதை காட்டி உண்மையை நிரூபிப்பதுண்டு. இது ஒரு வகை. அதுபோல என்னுடைய உடலிலிருந்து தலையை வெட்டினாலும் நான் சாக மாட்டேன் என்பதை நேரே பார்த்தாவது சக்கரவர்த்தி திருமகனே சரணடையத்தக்கவன் பரம்பொருள் என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள் என்கிறார் ஆழ்வார். தர்மாத்மா சத்யசந்தஸ்ய, தர்மாத்மா சத்யசந்தஸ்ய என்று ராமாயணத்திலே வரும் என்கின்ற பிரதி சத்தியத்தாலே இளைய பெருமாள் எவராலும் அறுக்க முடியாதபடி வரம் பெற்றிருந்த இந்திரஜித்தின் தலையை அறுத்ததாக ராமாயணத்திலே காண்கிறோம். அதே போல தம் தலை அறுக்கப்பட்டாலும் தமக்கு மரணம் ஏற்படாது என்று சத்தியம் செய்து நிறைவேற்றுவதன் மூலம் பகவத் பரத்துவத்தை நிலைநாட்ட எண்ணுகிறார் ஆழ்வார். தலையறுந்த பின்பு மரணம் இல்லாமல் போகுமோ என்று சம்சாரிகள் ஐயமாக கொண்டு சம்சாரிகளின் ஐயமாக கொண்டு அவர்கள் கேட்பதாக கொண்டு கூறுகிறார். சத்தியம் காண்மீன், நேரே காணப்போகும் விஷயத்தில் சந்தேகம் எதற்கு? நான் செய்ய போகிற இந்த காரியத்தை நேரே கண்டு உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். ஐயா, தலையறுப்பதை காண்பதோ என்று அவர்கள் தயங்காமல் இருப்பதற்காக இதை காண வேண்டும் என்று அவர்களை யாசிக்கிறார். இப்படி அரிய செயலை செய்து நீர் எங்களை நம்ப வைக்க வேண்டியதில்லை. நீர் பண்ணின பிரதிஜையை, சத்தியத்தை கொண்டே நாங்கள் நம்புகிறோம். சரணடையத்தக்க பரம்பொருள் யார் என்பதை சொல்லுவீர் என்று சம்சாரிகள் பிரார்த்திக்க அருளி செய்கிறார் ஆழ்வார். சிலையினால் இலங்கை செற்ற தேவனே தேவனாவான். ராவணன் கொழுக்கும்படி அவனுக்கு வரம் கொடுத்த தேவதைகளின் பதவிகளுக்கு ஆபத்து வராதபடி தன் பெருமையை குறைத்து கொண்டு பரமபதத்திலிருந்து இந்த உலகில் சக்கரவர்த்தி திருமகனாக மனித உருவில் வந்து அவதரித்து தன் கைவில்லாலே இலங்கையை அழித்தவனே சரணடையத்தக்க பரம்பொருளாவான். அந்த தேவதைகள் தங்களுக்கு வரப்போவதை அறியாமல் ராவணனுக்கு வரங்கொடுத்து அவனை கொழுக்க வைத்து அதனாலே தங்கள் இடங்களையும் இழந்து வேறு புகழில்லாமல் போனவுடன் வழக்கப்படி எம்பெருமானின் திருவடிகளிலே வந்து விழுந்தார்கள். இப்படியான பின்பு பரம்பொருளான எம்பெருமானால் தானே இவர்கள் இவர்களை காப்பாற்ற கடமைப்பட்டவன். பரம்பொருளான எம்பெருமான் தானே இவர்களை காப்பாற்ற கடமைப்பட்டவன். அதனால் இவர்களை காத்தான். இதிலிருந்தே அந்த தேவதைகள் பரம்பொருள் அல்ல என்பதையும் எம்பெருமானே பரம்பொருள் என்பதையும் பிரதிஜை கூட தேவையில்லாதபடி தெளிவாக அறிந்து கொள்ளலாம் என்பது கருத்து. சிலையினால் இலங்கை செற்ற தேவனே தேவனாவான். பிரம்மன் சிவன் முதலானோர் வரங்களை கொடுத்து உறுதிப்படுத்திய இலங்கையை தான் சங்கல்பத்தால் அழித்து விட்டால் இன்னார் செய்தார் என்று விளங்காததாகையாலே நேரே வந்து தன் கையில் வில்லாலே அழியச் செய்தவனே உங்களுக்கு தன்னை அடைவதற்கு தடையாயிருப்பவற்றை போக்கி உங்களை காப்பான் என்கிறார். அதாவது சங்கல்பத்தாலேயே அவர்கள் போய் முறையிட்டார்கள். பிரம்மன் சிவன் முதலான தேவர்கள் எல்லாம் இலங்கையை சேர்ந்த லங்கேஸ்வரன் ராவணன் இவ்வாறு எல்லாம் செய்கிறான், எங்கள் இடத்தையெல்லாம் உபகரித்து கொண்டான், எங்களை எல்லாம் அவமானப்படுத்தி வருகிறான் என்றெல்லாம் சொல்லி அவனை அழித்து எங்களை காக்க வேண்டும் என்று சொன்னவுடன் சங்கல்பத்தாலே தான் நினைவில் இருந்தே அவர் அவனை எளிதாக அழித்திருக்க முடியும், அல்லது தன் சக்கரத்தை ஏவி அழித்திருக்க முடியும். ஆனால் அதை செய்யாமல் தானே நேரில் வந்து தன் கையில் உள்ள சார்ங்கம் என்னும் வில்லாலே அழியச் செய்தான் எம்பெருமான். அப்படிப்பட்ட ராமபிரானே உங்களுடைய தகை தடைகளையும் உங்களுக்கு உள்ள எம்பெருமானை அடைவ அடைவதற்குண்டான தடைகளையெல்லாம் நீக்கி உங்களை எல்லாம் காப்பான் என்று சொல்கிறார். தேவனே தேவனாவான். ராவணவதத்திற்கு பின்பு கையும் வில்லுமாய் தனி வீரனுக்குள்ள அழகெல்லாம் தோன்றுபடி நின்ற தேஜஸை உடையவனே உங்களுக்கு கதியான சரணடையத்தக்க பரம்பொருளாவான் என்ப என்பது கருத்து. அது மட்டுமல்ல, அந்த ராமபிரானே இங்கே திருவரங்கத்திலே அரங்கநாதனாக பள்ளி கொண்டிருக்கிறான். யாரேனும் என்னிடம் வரமாட்டீர்களா, அவர்களை காக்க வேண்டும் என்பதற்காக பள் பள்ளி கொண்டிருக்கிறான். அவனையே சரணடையுங்கள் என்பதாக கருத்து. அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். புலை அறம் ஆகி நின்ற புத்தொடு சமணமெல்லாம் கலையற கற்ற மாந்தர் காண்பரோ கேட்பரோதாம். தலையறுப்புண்டும் தலையறுப்புண்டும் வாழ்வேன் தரு தலையறுப்புண்டும் சாகேன் சத்தியம் காண்மின் ஐயா சிலையினால் இலங்கை சற்ற தேவனே தேவனாவான். புலையறமாகி நின்ற புத்தொடு சமணமெல்லாம் கலையற கற்றமாந்தர் காண்பரோ கேட்பரோதாம். தலையறுப்புண்டும் சாகேன் சத்தியம் காண்மின் ஐயா சிலையினால் இலங்கை சற்ற தேவனே தேவனாவான் என்ற இந்த அற்புதமான இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமாநுஜதாஸன், திருவரங்கம். தன்னை தவிர மற்ற எவரையும் பாடாமல் நின்ற தொண்டரடிப்பொடியாழ்வாரை இறுகப் பற்றின திருவரங்கன் திருவடிகளே சரணம். அழகிய மணவாளனைத் தவிர அரங்கனைத் தவிர யாரையும் காணேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.